பெரிய மகான் அவங்க, ஹதீஸ் கலை அறிஞர் அவங்க, இன்றைய தேவபந்து உலமாக்கள் எல்லாருக்கும் குருமார்களுக்கெல்லாம் குரு அவர் ஷா அப்துல் அசீஸ். ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல டெல்லியில அவருடைய மதரசா இடிக்கப்படுது, அவர் தாக்கப்படுறாரு. அவர் தான் முதன் முதலாக ஆங்கில எதிர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடுவது, ஜிஹாது செய்வது ஃபர்துன்னு ஃபத்வா கொடுக்கிறார். அந்த ஃபத்வாவுக்கு பிறகுதான் நாட்டில் ஆங்கிலேய எதிர்ப்பு போராட்டம் என்பது தீவிரம் எடுக்குது. அது வரைக்கும் மந்தமா இருக்குது. எட்நூத்தி மூணுல ஷா அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லா அலைஹி ஃபத்வா கொடுக்குறாங்க, இந்தியா என்பது தாருல் ஹர்ப், இது ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்கிற யுத்த நாடு, இந்த நாட்டில் முஸ்லிம்கள் ஆங்கிலேய ஆட்சி ஓய்கிற வரை போராட வேண்டும். அந்த ஃபத்வாவுக்கு பிறகுதான் உலமாய் தேவந்துடைய உலமாக்கள் களத்தில் குதிக்கிறாங்க. இவங்களுடைய மாணவர்களுடைய மாணாக்கர்கள் தான் ஹதரத் காசிம் நானூத்தவி, ஹதரத் ஷா ரஷீத் அகமது கங்கோஹி, இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் போராட்ட களத்தில் குதிக்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் இவர்களுக்கெல்லாம் கைது வாரண்டு, அரெஸ்ட் வாரண்டு பிறப்பிக்குது. மௌலானா காசிம் நானூத்தவி அவங்கள தேடுறாங்க. மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஹசரத் நீங்கள் தயவு செஞ்சு மறைஞ்சிருங்க, நீங்கள் ஜெயிலுக்கு போய் ஷஹீத் ஆயிட்டா உங்களுக்கு அந்தஸ்து கூட, ஆனால் எங்களுக்கு நீங்கள் தேவை, கொஞ்ச நாள் நீங்கள் தயவு செஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சிருங்கன்னு சொல்லி மக்கள் நிர்பந்திக்கிறதுனால ஹசரத் அவர்கள் தேவபந்துடைய ஒரு கட்டடத்தில் மறைஞ்சிருக்கிறாங்க. மூன்று நாள் இருந்தாங்க, நாலாவது நாள் வெளியே வந்துட்டாங்க. ஹசரத் இன்னும் வாரண்ட் இருக்குது, நீங்கள் வந்துட்டீங்களேன்னு சொல்லி. பெருமானார் சவுர் குகையில் மூணு நாள் தான் மறைஞ்சாங்க. மூணு நாளைக்கு மேலே மறைந்திருப்பது சுன்னத்து இல்லை, அங்கேயும் சுன்னத்தை கடைபிடிக்கிறாங்க. நாலாவது நாள் வெளியே வந்துட்டாங்க. ஹசரத் வந்து ஒரு கிராமவாசி மாதிரி சாதாரணமாக தான் இருப்பாங்க. தேவபந்துடைய நிறுவனர் தான், ஆனால் சாதாரணமாக இருப்பாங்க. தார்லுமுடைய பள்ளியில் ஹசரத் அவர்கள் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தன் ஆங்கிலேயர்களுக்கு தகவல் கொடுத்துட்டான், மௌலானா காசிம் நானூத்தவி பள்ளியில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆங்கிலேயர்கள் தகவல் கிடைத்து வர்றது மௌலானாவுக்கு தெரிஞ்சு போச்சு. மௌலானா ரொம்ப புத்திசாலி. இந்த இடத்துல உட்கார்ந்து எழுதிட்டு இருந்தவங்க தன்னுடைய இடத்த மாற்றி கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலேய படைகள் உள்ள வர்றாங்க, பார்க்குறாங்க யாரோ ஒரு அப்பாவி ஒரு ஓரமாக உட்காந்து எழுதிட்டு இருக்கிறாரு. இப்போ தன்னை கைது செய்ய வர்றதா இருந்தால் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பயம் இருக்கும், அது ஆங்கிலேய அரசு வந்தா. மௌலானாவை பார்த்து காசிம் நானூத்தவின்னு என்று அவர்கள் நினைக்கல. அவங்கள யாரோ நினைச்சு அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இங்கே காசிம் நானூத்தவி எங்கன்னு சொல்லி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அங்கே உட்காந்துருந்தாரு, போய் தேடி பாருங்கன்ட்டான். பழைய இடத்த காட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இங்கே உட்காந்துருந்தாங்க, போய் தேடி பாருங்கன்ட்டான். அந்த ஆள்கள் அதை நம்பி வெளியே வந்துட்டாங்க. மௌலானாவும் வெளியே வர்றாங்க. அங்கே இருக்கிற வெளியில் இருக்கிற ஃபோர்ஸ் நினச்சிக்கிட்டாங்க, சரி யாரோ உள்ள வேலை செய்கிற ஆள் போல் தருதுன்னு சொல்லி. ஆக இப்படி மௌலானா அவர்கள் அதிலிருந்து தப்பித்தாங்க. ரஷீத் அகமது கங்கோஹியை கைது பண்ணி முசஃபர் நகர் கொண்டு போயிட்டான். முசஃபர் நகர் சிறையில் மௌலானா கங்கோஹி அவர்களை அடைச்சி வச்சிருக்கிறான். மௌலானா அவர்களை சிறையில் அடைத்தா என்ன ஆகுது? சிறைச்சாலையில் திருடர்கள், கொள்ளையர்கள், பல்வேறு தவறுகள் செய்த குற்றவாளிகள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. முஸ்லிம்கள், காஃபிர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆன்மீக பெரியார்களுடைய திக்ர் இருக்கிறது, அதற்கு பெரிய தாக்கம் இருக்குது. நம்மள மாதிரி சாதாரண பாவம் செய்யக்கூடியவர்கள் திக்ர் செஞ்சா அது உள்ளத்தை போய் தொடாது. மௌலானா கங்கோஹி காலை மாலை தஹஜுதுல அவங்க தானா திக்ர் செய்கிற நேரத்தில் இந்த குற்றவாளிகள் எல்லாம் சேர்ந்து திக்ர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா அந்த சிறைச்சாலையே அல்லா இல்லல்லாங்கிற அந்த திக்ர்ல அப்படியே அதிருது. ஆங்கிலேயர்கள் சொன்னாங்க, இது விட்டா கொஞ்ச நாள்ல இது கங்கோகுடைய கான்காக மாறிடும் போல் தெரியுது. அடைக்கப்பட்டிருப்பது முசஃபர் நகர்ல. முசஃபர் நகர் சிறைச்சாலை இன்னும் கொஞ்ச நாள் விட்டா இது அவங்களுடைய சொந்த ஊர் கங்கோ, கங்கோகுடைய கான்காக மாதிரி ஆயிரும் போல் தருது. பார்த்தாங்க, இவரை விட்டா இருக்கிற ஆளை பூரா திக்ரு செஞ்சு நல்லவனா மாத்திருவாரு, இருக்கிற காபிர்களை முஸ்லீம்கள் ஆக்கிடுவாரு, இவரை வெளியே விடுங்கப்பான்னு விட்டான். இப்படித்தான் இந்த நாட்டுக்காக நம்முடைய பெரியார்களும் நம்முடைய அறிஞர் பெருமக்களும் அவ்வளவு தியாகங்கள் செஞ்சாங்க. அதற்கு பிறகு ஷேகுல் ஹிந்த் ரஹமத்துல்லா அலை, காசிம் நானூத்தவி கங்கோஹியுடைய மாணவர் ஷேகுல் ஹிந்த் அவர்கள் தாருல் தேவந்துடைய தலைமை உஸ்தாதாக இருக்கிறான். உஸ்தாதாக இருக்கிற காலத்தில் ஆங்கிலேயருடைய அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருது. இப்போ ஹதரத் யோசிக்கிறாங்க, இவர்களிடத்தில் இருக்கிற பலம் அதிகமாக இருக்கு, கொஞ்சம் பலமும் வேண்டும் இல்லையா? இப்போ என்ன செய்யலாம்னு ஹதரத் அவர்கள் யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு ஆப்கானிஸ்தானில் நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. மௌலானா உபைதுல்லா சிந்தி அவங்களுடைய ஒரு வரலாறு தனியாக சொல்லணும். அவங்க சீக்கியராக இருந்து முஸ்லீமானவங்க. மௌலானா உபைதுல்லா சிந்தி ஷேகுல் ஹிந்துடைய மாணவர். அப்போ மௌலானா சொன்னாங்க, நீங்கள் ஆப்கானிஸ்தான் போய் இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அங்கு ஒரு படையை நீங்கள் உருவாக்குங்க, நீங்கள் அங்கே போங்க, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி அவங்கள அங்கே அனுப்பிடுறாங்க. பிறகு ஷேகுல் ஹிந்த் ரஹமத்துல்லா அலை மதீனா முனவரா வர்றாங்க. அங்கே துருக்கியர்களோடு சேர்ந்து ஒரு படையை உருவாக்கி, திட்டம் என்னன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்திய இந்த ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் திட்டம். ஆனால் அங்கேயும் எல்லா இடங்களிலும் காட்டி கொடுக்கிற சில பாவிகள் இருப்பாங்க இல்லையா? மௌலானா அவர்கள் மக்கா வந்த நேரத்தில் அங்கு கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு அந்தமான்ல மால்டா சிறையில் மிகுந்த சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டாங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மா கூட தொழ முடியாது. அங்கு சிறையில் உடன் அடைக்கப்பட்டவர்கள் சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை ஆனால் ஜும்மா தொழுக முடியாது, நாங்கள் ஊரில் இருந்தால் ஜும்மாவுக்கு நடந்து போவோம் இல்லையா, சிறையிலேயே கொஞ்சம் தூரம் தொலை போகிற மாதிரி நடந்துட்டு வந்துடுவோம். உள்ள ஷேகுல் ஹிந்த் அவர்களுக்கு கடுமையான துன்புறுத்தல், யார்ட்டையும் சொன்னதே கிடையாது.